வணக்கம். உங்கள் சாய் ரியாலிட்டியில் வடபழனி பகுதியில் அலுவலகம் விற்பனைக்கு உள்ளது. தரை தளத்தில் உள்ளது. இந்த அழகிய வீடு எட்டு வருடம் ஆகிறது. வடக்கு பார்த்த வாசப்படியில் நாற்பது அடி சாலை அமைந்துள்ளது. இந்த அழகிய வீடு ஆயிரத்து இருநூறு சதுர அடி கொண்டது. யூடிஎஸ் முன்னூற்று ஐம்பது சதுர அடி ஆகும். இதன் விலை எழுபது லட்சம் நெகோசியேஷன் உண்டு. இதன் அருகாமையில் ஆற்காடு சாலையில் வரவிருக்கும் மெட்ரோ ரயில் நிலையம், ராம் தியேட்டர் பேருந்து நிறுத்தம் மற்றும் கமலா தியேட்டர், வடபழனி முருகன் கோவில், சிவன் ஆலயம் மற்றும் ஃபோரம் மால், எஸ்ஆர்எம் மருத்துவமனை இவை அனைத்தும் குடியிருப்பின் அருகாமையில் அமைந்துள்ளது. இது போன்ற புதிய அப்டேட்களை பெற எங்களது சேனல் சப்ஸ்கிரைப் செய்யவும். உங்கள் இல்லக் கனவை நாங்கள் பூர்த்தி செய்கிறோம். மேலும் தொடர்புக்கு அழைக்கவும் சாய் ரியாலிட்டி kodambakkam தொன்னூற்றொன்று எழுபத்தாறு அறுபத்தி நான்கு தொன்னூற்றொன்பது எண்பத்திரண்டு. நன்றி, வணக்கம்.